சோப் போட்டு அலசி
ஆ.
வெண்டைக்காய் பொரியல் இப்படி செஞ்சு பாருங்கள். அந்த பிசு பிசுப்பே இல்லாத இருக்கும். நல்லா கழுவி எடுத்து வடிகட்டி வச்சுட்டேன். நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சோ இல்லையோ ஃப்ரீசரில் வச்சு கூட எடுத்து இந்த தண்ணி வடிஞ்ச பின்னாடி கட் பண்ணணும். நான் இப்போ டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே கட் பண்ண போகிறேன். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த வளவளப்பு இருக்காது வெண்டைக்காய். வாங்க இதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இது வெறும் வாணலில் இந்த வெண்டைக்காய் இப்படி கட் பண்ணி, உங்களுக்கு நீள நீளமாகவோ இப்படி கட் பண்ணுறதோ, ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணாதான் வெண்டைக்காய் சத்துன்னு சொல்கிறாங்க. நல்லா தனியாக வதக்கணும், வெங்காயம் போடாத நல்லா வதக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றேன். நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு வெறுமையாக, அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிக்கணும். தேங்காய் போட்டுக்கணும் வேணும்னா. செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த பிசு பிசுப்பு இல்லாத பொரியல் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் பாருங்கள். தண்ணி கிண்ணி எதுவுமே தெளிக்காத இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடணும். ஃபஸ்ட்டு போடுங்க, கல் உப்பு போடாதீங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு தூள் உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஏன்னா வெண்டைக்காய் சுண்டிடும் வதக்க வதக்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்புறம் சால்ட்டு போடுங்க பாருங்கள். அந்த இதை பாருங்கள், இந்த பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். இந்த நார் மாதிரி வர்றது, வள வளன்னு இருக்கிறதெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் வதக்கின பின்னாடி எண்ணெயில் அதுக்கப்புறம் தூள் உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டுறாதீங்க, தூள் உப்பு போடுங்க. நம்மளுக்கு வந்து தண்ணி கிண்ணி ஊற்ற போகிறதில்ல, அப்படியே தான் இந்த எண்ணெயிலேயே அப்படியே வதக்கிடணும். நல்லா வதக்குங்க. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு வதக்குனீங்கன்னா இதுலேயே வெந்துடும். இந்த பிசு பிசுப்பெல்லாம் போயிருங்க. எப்படி பிசு பிசுன்னு இருக்கு பாருங்க. எல்லாம் இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி இருக்குன்னு. இது அவ்வளோ உடம்புக்கு நமக்கு சத்து. இந்த தண்ணி தெளித்து இந்த வறுக்கிறது அதெல்லாம் சத்தே கிடையாது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல சத்து. இந்த பச்சை கலரு அந்த மாறாது, இந்த கலரே மாறாது. ஸ்லோவாக வச்சு வறுக்கணும் ஸ்டவ்வை. நல்லா வறுத்துட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா வறுத்துட்டு பாருங்கள், இப்பயே ஓரளவுக்கு அந்த பிசு பிசு குறையுது. பாதி வறுத்த பின்னாடி தான் சால்ட்டு போடணும். உப்பு தூள், தூள் உப்பு தான் போடணும், கல் உப்பு போட்டுக்காதீங்க. ஓரளவுக்கு பிசு பிசு போயிடுச்சு பாருங்க. அந்த பச்சை கலர் மாறவே மாறாது இது மாதிரி செஞ்சீங்கன்னா.
அந்த பிசு பிசுப்பே இல்லை பாருங்க, பார்த்தீங்களா? ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிங்கன்னா வானலும் அடி பிடிக்காது நமக்கு. பாரு, எண்ணெய் பசை அப்படியே இருக்குது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் பாருங்க. பச்சை கலர் அப்படியே பசுமையாக இருக்குது. மாறவே இல்லை, கொஞ்சம் கூட பிசு பிசுப்பே இல்லை. எப்படி இருந்து பிசு பிசு நார் நாரா. ஆ ஆ ஒரு வளவளப்பே கிடையாது. ஃப்ரீயாக கரண்டியெல்லாம் பாருங்க. இதை எடுத்து கொட்டிக்குவோம். இப்போ ஒரு பிசு பிசு எதுவுமே இல்லை. நீங்கள் இப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, உடம்பு சத்து நல்லது. தண்ணி கிண்ணி எதுவும் தெளிக்கணும். இப்போ இந்த எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ வச்சுட்டு நம்ம இது இந்த இதில் நிறைய எண்ணெய் ஊற்றி தானே வறுத்தோம், அதனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சும்மா வெங்காயம் வதக்குற அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். பாய் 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 நீ தங்கம் பார்த்து பத்திரா போயிட்டு வாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொஞ்சம் ஒரு குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் சீரகம், உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் கடலப்பருப்பு போடுறதில்ல, உங்களுக்கு கடலப்பருப்பு என்ன போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள். நல்லா பொரிஞ்சிச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு பாதி செவந்த உடனே வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் பாருங்க குட்டி குட்டி மிளகா இப்படி பாதியாக கீனி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் மேக்ஸிமம் ஆயில் அதிகமாக சேர்த்திக்க மாட்டோம். இந்த வெண்டைக்காய் இப்படி வறுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெயிலே மஞ்சள் போட்டுட்டிங்கன்னா மஞ்சள் வாசனை வராது, அதனால தான். ஏன்னா வெண்டைக்காய் நம்ம ஏற்கனவே வதக்கிட்டோம். பச்சை மிளகா போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த வதக்கி வச்சுருக்கிறத எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, பிசு பிசுவே கொஞ்சம் கூட இல்லை. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் இந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கணும், அதனால் நல்லா கொஞ்ச நேரம் இதுலேயும் வதக்குங்க. பார்த்தீங்களா, ஒரு பிசு பிசு கூட இல்லை. சூப்பராக. உங்களுக்கு தேங்காய் வேணால் திருவி போட்டுக்கோங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் கொடுக்கறனால மூடி வச்சிருக்கனால தேங்காய் போட்டால் மதியம் குழந்தைங்க ஒரு மாதிரி அந்த தேங்காவே போட்டு கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு. மதியம் அது பாக்ஸை திறக்குள்ள அந்த தேங்காய் ஒரு மாதிரி வாடை அடிக்கும். நம்ம சீக்கிரமாக 7 மணிக்கே செஞ்சிடறோம். அதனால் மேக்ஸிமம் பொரியலுக்கு அதிகமாக தேங்காய் போட மாட்டேன். ஏதோ போட வேண்டிய கட்டாயம்னா போடுவேன்.
காரெல்லாம் அந்த வறுத்ததில் இறங்குறதுனால ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். தேங்காய் கூட இருக்குது, நான் போடலை தேங்காய், அதனால் நிறைய வெங்காயம் போட்டிருக்கேன். அவ்வளோதான், எடுத்து கொட்டிக்கலாம் பாருங்கள். சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்துருச்சு, நல்லா டேஸ்ட்டு நல்லா பாருங்கள். பச்சை கலர் மாறவே இல்லை கொஞ்சம் கூட. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கெடவே கெடாது, செம்மையாக இருக்குது.